கொன்று குவித்தது ராஜபக்சே தலைமையிலான இலங்கை அரசு. நீதி கேட்டு உலகம் முழுவதும் உள்ள ஒட்டுமொத்த தமிழர்களும் ஓர் உலக தமிழர்களுக்காக ஓயாது போராடி கொண்டிருக்கும் நம் மக்கள் தொலைக்காட்சியில் விவாதிக்க இருக்கும் நிகழ்ச்சி என்னவென்றால், மன்னிக்க முடியாத மனித உரிமை மீறல்கள் என்னென்ன நடந்தது, அது தொடர்பான கருத்துக்களை நம்மோடு பேசுவதற்கு நிலையத்துக்கு வந்திருக்கிறாங்க பசுமை தாயகத்தோட செயலாளர் திரு இர அருள் அவர்கள். ஐயா வணக்கம். இப்போ இந்த மனித உரிமை மீறல் எல்லை மீறி போயிருக்கு, மன்னிக்க முடியாத ஒத்துக்கொள்ள முடியாத அளவு சென்றதால் தான் இன்று ஐநாவை அரவி சென்றிருக்கிறது. ஒட்டுமொத்த உலக தமிழர்களும் ஓர் நிலையில் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். மீறப்பட்டிருக்கிறது, தீர்வுக்காக காத்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய நிலை என்ன?
இன்றைய நிலையில வந்து அம்மா ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழர்களுடைய பிரச்சனை வந்து உலகம் ஓரளவுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இது வெளியிலே தெரியல. ஏன்னாக்கா இலங்கை என்பது ஒரு நாடு கிடையாது, அது வந்து இரண்டு நாடு. 1833 பிரிட்டிஷ்காரர்கள் அது ஒரு நாடாக ஒருங்கிணைக்கிற வரைக்கும் அது எப்போதும் இரண்டு நாடு தான். ஆனா இரண்டு நாடுங்கிறதே யாருக்கும் வந்து தெரியாது, அது ஒரு நாடா நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு கருத்து சொல்றாங்கன்னா, இலங்கையில வந்து தமிழர்கள் வந்து சிறுபான்மைன்னு சொல்றாங்க. அதுவும் தவறான கருத்து. இப்ப தமிழ்நாட்டுல தமிழர்கள், இந்தியாவில தமிழர்கள் சிறுபான்மையா? நிச்சயமா கிடையாது. தமிழர்கள் தமிழ்நாட்டுல ஒரு இனம். அதே மாதிரி தமிழ் ஈழத்துல தமிழர் பகுதியில தமிழர்கள் என்னைக்கும் பெரும்பான்மையா இருந்திருக்காங்க. அதனால இரண்டு இனங்கள் இருக்குது. அது இரண்டு தனி அவரவர் ஹோம்லேண்ட்ல அவங்கவுங்க தாயகத்துல அவங்கவுங்க ஒரு பெரும்பான்மை இனம் தான். அது கூட உலகத்துக்கு தெரியாது. அப்ப என்னன்னா, உலகத்தை பொறுத்த வரைக்கும் எல்டிடின்னு ஒரு அமைப்பு இருந்த வரைக்கும் அவங்க தீவிரவாத முகமூடியை காட்டி அவங்க வந்து போரை நடத்தினாங்க. இலங்கை அரசாங்கம் இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நடத்துற போர் வந்து ஒரு உயிர் இழப்பு கூட செய்யக்கூடாது, ஜீரோ கேஷுவாலிட்டி வார் அப்படின்னு சொல்லி நடத்துறதா சொல்லிக்கிட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. அந்த நிலைமைகள் இப்ப மாறிச்சு. இது எப்படி மாறிச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு டப்ளின் தீர்ப்பாயம்னு சொல்லி ஒரு மக்கள் அமைப்புகள் சேர்ந்து ஒரு இது போட்டாங்க, ஒரு விசாரணை நடத்தினாங்க. அதுல இந்த குற்றங்கள் வந்து வெளியில வர ஆரம்பிச்சிச்சு. அடுத்து வந்து ஐநா சபையே பொதுச் செயலாளரே அனுப்பின ஒரு குழு வந்து நிபுணர் குழு அறிக்கையில வந்துச்சு. இந்த ஒரு ஒரு கட்டமா வந்து இன்னைக்கு வந்து பெரிய லெவல்ல வந்து உலகத்துல வந்திருக்கு. இன்னைக்கு உலகம் வந்து இதை வந்து உணர்ந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் நமக்கு வந்து குரல் கிடையாது. தமிழர்கள் வந்து 9 கோடி பேருக்கு மேல இருக்கும், ஆனா நமக்கு ஒரு குரல் கிடையாது. ஒரு உதாரணம் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, ஹோலிசி அப்படின்னு ஒரு நாடு இருக்கு. அது என்ன, வாட்டிகன் சிட்டி. அந்த நாட்டோட மக்கள் தொகை வந்து 831 பேர். 831 பேர் உள்ள ஒரு நாடு ஐநா சபையில பேச முடியும், அவங்களோட குரலை வந்து எடுத்து வைக்க முடியும். லிச்சஸ்டைன்ஸ்டான் ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டோட மக்கள் தொகை வெறும் 35,000 பேர். அந்த 35,000 பேரோட குரல் வந்து ஏன்னா அவங்க ஒரு நாடு, எல்லா இடத்துலயும் பேச முடியும், அவங்களுடைய குரலை வந்து எடுத்து வைக்க முடியும். ஆனா தமிழ் மக்கள்ல 6ல 1 பங்கு தான் சிங்களவர் இருக்காங்க.
சரி,
ஆனா அவங்களால ஒரு இனத்தை அழிக்க முடியுது, ஒழிச்சு கட்ட முடியுதுன்னா அவங்களுக்கு ஒரு நாடு இருக்கு.
இல்ல தமிழர்களுக்கான அதிகாரம் இல்லைல்ல. அதிகாரம் இருந்திருந்தால்தான் அந்த அவையில அவங்க இடம்பெற முடியும்.
நான் சொல்ற உலக அரங்கத்துல, நான் சொல்றது ஒரு ஐநா சர்வதேச அரங்கத்துல இந்த பிரச்சனையை கொண்டு போகும்போது ஐக்கிய நாடுகள் சபையிலங்க ஒரு 200 நாடுகள் கிட்டத்தட்ட பேசும்போது உங்களுக்கு தமிழர்களுக்காக பேச ஒரே ஒரு நாடு கூட கிடையாது. நீங்க யூதர்களை எடுத்துக்கங்க, யூதர்கள் வந்து ஒட்டுமொத்த தமிழ் மக்கள்ல 5ல 1 பங்கு தான் இருக்காங்க. அவங்க ஒரு ஆளும் கை வைக்க முடியாது. ஆனா உங்களை தமிழர்களை அழித்து ஒழிக்க முடியும்.
எந்த ஒரு நாட்டையும் முழுமையான இந்திய தமிழர்கள் ஆளாததால் வந்த விளைவாது.
இது நிச்சயமாக தமிழர்கள் தமிழ் அதாவது
எந்த ஒரு நாட்டையும், ஏன்னா தமிழர்கள் கூட இந்தியாவில் வந்து ஒரு பாகமாகத்தான், ஒரு மாநிலமாகத்தான் இருக்கிறார்கள் தவிர, ஆனால் தமிழர்களாக ஆளக்கூடிய ஒரு நாடு இருந்திருந்தால் இந்த நிலை ஏற்பட்டிருக்காது.
அப்படி இல்லை, இல்லையா, இல்ல, இது ஒரு நியாயமான இயக்கங்க. என்ன இயக்கம்னா, இந்தியா தமிழனுக்காக பேசியிருக்க வேண்டும்.
தமிழர்களையும் உள்ளடக்கி இருப்பதால்
இல்ல, உலகத்திலே அதிகமான தமிழர்கள் வாழ்கிற நாடு இந்தியா. இந்தியா பேசாவிட்டால் வேறு யார் பேசுவார்கள்? உங்களுக்கு இந்தியா பேசியிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நாடு பேசாதது கூட குற்றம் கிடையாது. ஆனால் அவர்கள் எதிரிக்காக பேசுகிறார்கள், எதிரிக்காக வாதாடுகிறார்கள். இன்றைக்கு கூட ஐக்கிய நாடுகள் அவையின் முன்னாடி இலங்கைக்காக இலங்கையை விட அதிகமாக பாடுபடுகிற நாடாக இந்தியா இருந்து கொண்டிருக்கு. உதாரணமாக கடந்த 2012ஆம் ஆண்டு மார்ச் 22ஆம் தேதி அன்றைக்கு அமெரிக்க நாடு கொண்டு வந்த தீர்மானத்தில் நாங்கள் சொல்கிற தீர்மானத்தை இலங்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு வார்த்தை போட்டிருந்தார்கள். அதை வந்து இந்தியா போய் நான் ஆதரிக்கிறேன், நாங்கள் சொல்வதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு பதிலாக உன்னுடைய ஒப்புதலின் பேரில் நாங்கள் வருவோம் என்று மாற்றி
நீர்த்து போகும் ஒரு வார்த்தையை
ஒட்டுமொத்தமாக அந்த தீர்மானத்தை நீர்த்து போக செய்ததினால்தான் இன்றைக்கு இன்னொரு தீர்மானத்தை கொண்டு வருகிற நிலைக்கு அமெரிக்கா தள்ளப்பட்டிருக்கிறது, உலகம் தள்ளப்பட்டிருக்கிறது. அது அந்த மாதிரி நிலைமை இருக்கிறது. இன்றைக்கு தமிழர்களுடைய பிரச்சனை கொழும்பில் நடக்கவில்லை, அது ஜெனீவாவிலும் நியூயார்க்கில் நடக்கிற நிலைமைக்கு ஆகிவிட்டது. இன்றைக்கு தமிழர்கள் இரண்டே இரண்டு இடங்கள் தான் இருக்கின்றன. ஒன்று வந்து நியூயார்க்ல பேசணும், ஏன்னா அங்க வந்து ஐநா பாதுகாப்பு சபை இருக்கு, அங்க நீங்க பேச முடியாது. ஏன்னா அதுல சீனா, ரஷ்யா என்கிற இலங்கையை பாதுகாக்கிற நாடுகள் அங்கே உறுப்பினராக இருக்கின்றன. அதற்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய இடம் வந்து ஜெனீவா. அங்கே உலகத்துடைய மனித உரிமை அவை இருக்கிறது. மனித உரிமை அவையிலே 47 நாடுகள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இந்த மனித உரிமை அவை என்பது ஒரு ஜனநாயக அமைப்பாக இருக்கிறது. அந்த அவையில இலங்கை ஒரு உறுப்பினர் கிடையாது. ஏனென்றால் அவர்கள் 2010ஆம் ஆண்டு உறுப்பினராக நிற்பதற்காக ஒரு முயற்சி எடுத்த போது உலகின் முக்கியமான ஒரு நோபல் பிரைஸ் பெற்ற, அமைதிக்கான நோபல் பிரைஸ் பெற்றவர்கள் எல்லாம் சேர்ந்து இலங்கைக்கு யாரும் வாக்களிக்க கூடாது என்று சொல்லி இலங்கையை தோற்கடித்தார்கள். கடந்த 2012ஆம் ஆண்டோடு ரஷ்யா, கியூபா, சீனா என்கிற 3 நாடுகளும் அந்த மனித உரிமை அவையிலிருந்து வெளியே போய்விட்டார்கள். அவர்கள் காலம் முடிந்து விட்டது. எனவே இப்போது அந்த அவையில இலங்கையை காப்பாற்றுவதற்கு இந்தியா, பாகிஸ்தான் என்கிற 2 நாடுகள் தவிர வேறு எந்த நாடும் பெரிய அளவில் அக்கறை காட்டவில்லை. எனவே நமக்கு இன்றைக்கு தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு ஜெனீவா தான். அந்த இடத்திலே மனித உரிமை அவை ஒரு தீர்மானத்தை கொண்டு வர முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அந்த மனித உரிமை அவையானது என்ன செய்ய முடியும் என்றால், ஒரு பன்னாட்டு விசாரணைக்கான ஒரு ஒரு ஆணையத்தை அமைக்க முடியும். கமிஷன் ஆஃப் என்கொயரி என்கிற ஒரு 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 ஆணையத்தை மனித ஒரு அவையிலே நாம் கொண்டு வர முடியும். அதுதான் அவர்கள் அதிகபட்சமா செய்யக்கூடியது.
அதாவது உங்களுடைய கருத்துப்படி பார்க்கும்போது எவ்வளவுதான் கொடுமைகளை அனுபவித்தாலும் நம்முடைய கருத்துக்களை சொல்லுவதற்கு கூட ஒரு மேடை இல்லை அப்படிங்கிறதா முழுமையான கருத்து.
ஆமா, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை. இது தொடர்பான கருத்துக்களை நம்ம தொடர்ந்து பேசுவோம்.